அனு அபி ரெண்டு பேருமே சேர்ந்து மாடியில் பேசிகிட்டு இருக்காங்க. அத்தையோட வாயை மூடுறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், எனக்கு அம்மா அப்பா மனசு ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நானும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆகாஷ் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் என்னன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை, என்கிட்ட அனு எப்பவும் போல் பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி வாங்க வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து மாடியில் போய் சாப்பிட்றாங்க. ஹாட் பாக்ஸில் சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. அனு பிளேட் எடுத்து எல்லாருக்கும் தனித்தனியாக பரிமாறுறாங்க. என்ன தனித்தனியாக சாப்பிட்றதுக்கா நம்ம மாடிக்கு வந்திருக்கோம், தனித்தனியாலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே சாப்பாடு அப்படியே உருண்டை உருட்டி கொடுக்குறாரு. அணுவும் வாங்கிக்கிறாங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அனு எல்லாருக்குமே உருண்டை தராங்க, அதையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அபியும் உருண்டை சாப்பாடு தராங்க. அதை ராகவ் வாங்கும் போது இல்லை இல்லை எனக்கு வேணான்றாரு. வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னோடனே வாங்கி சாப்பிட்றாரு. எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ராகவ் ரூம்ல இருக்காரு. அப்படியே லேப்டாப்பை பார்த்துட்டே இருக்காரு. அங்கேருந்து வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே ஃபோனை தூக்கி பெட்டில் போடுறாங்க அபி. போட்டுட்டு இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசணும் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஒரு நிமிஷம் என்னை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நாளைக்கு நாம் மறு வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு என்கிட்ட இந்த கோவத்தெல்லாம் காமிக்கக்கூடாது, புரியுதா? எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னை வந்து நான் நல்லா இருக்கனா இல்லையா அப்படின்னு அவர் பார்ப்பாரு. நீங்கள் அங்கே என்கிட்ட அப்படியே ரொம்ப பாசமாக இருக்க மாதிரி நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது, ஆனால் அங்கே வந்து நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஏன் முடியாது? என்கிட்ட நல்ல ஒரு மாதிரி என்னமா பழகுனீங்க, எப்படி பேசுனீங்க, உங்களுக்கா தெரியாது? உங்களுக்கு எல்லாமே தெரியும். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் போனோன்னே எப்படி நடந்துக்கணும் எல்லாமே நான் சொல்லித் தருவேன், அதை நீங்கள் பார்த்து அதே மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி சொல்லு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு தலைவலிச்சுன்னா அம்மா உனக்கு தலைவலிக்குதா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேர் எடுத்து கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. அது மட்டும் இல்லை, எல்லாமே ரொம்ப நல்லா நான் சொல்கிற மாதிரி பண்ணணும் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ராகவ் கேட்டுட்டு இருக்காரு. கேட்டோடனே அவருக்கு அப்படியே கோவமாக வருது. அடுத்த நாள் எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போனோடனே பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அபியோட அம்மா அப்பா அவங்க அத்தை எல்லாருமே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே வராங்க. அபி, அனு, ராகவ், ஆகாஷ் எல்லாருமே உள்ளே வராங்க. வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அனு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, என்ன இது, நான் எல்லா இடத்துலையும் ஒரே மிளகா வத்தலாக இருக்குது, நிறைய டப்பாலாம் இருக்குது, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அனு. அதுவாம்மா ஒன்றும் இல்லை, பாய் கடைக்கு ஒரு வாட்டி இந்த வத்தல் கொடுத்தோம், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க.
அப்படியா அம்மா சூப்பர் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சூப்பர் அத்தை, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் போயிட்டு கை கொடுக்குறாரு. சரிங்க மாப்பிள்ளை சரிங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ராகவ் கண்டுக்கவே இல்லை. சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி வாயை அப்படி காட்டுறாங்க. அப்புறம் ராகவ் அப்படியே சிரிக்கிறாரு. அவங்க அப்பா பேசிகிட்டே இருக்காரு. ஆனால் ஆகாஷ் மட்டும் நல்லா பேசுறாரு. ராகவ் கண்டுக்கவே இல்லை. அப்படியே ஃபோனையே பார்த்துட்டு இருக்காரு. அபியோட அப்பா அதை நோட் பண்ணிட்டாரு. எனக்கு ஃபோன் வருது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகவ் போகிறாரு. அப்போ அவங்க அப்பா யோசிக்கிறாரு, நம்ம பொண்ணு அங்கே சந்தோஷமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கிட்ட கேட்குறாரு, மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அவங்களும் சந்தோஷமா தான் இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. விருந்துக்கு தேவையான எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டாங்க. அந்த அம்மா அந்த சாப்பாடு இங்கே வை அதை வை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. நாலு வாழை இலை எல்லாமே போட்டுட்டாங்க. அங்கே அந்த அபி பார்த்துட்டு வராங்க. அம்மா அம்மா சூப்பர், உன் கையால் சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இலையில வந்து உட்காராங்க. என்னடி பண்ணிட்டு இருக்க நீ, போயிட்டு உன் புருஷனோடு வந்து உட்காந்து சாப்பிடணும், அதுதான் விருந்து அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இருங்க நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவை போய் கூப்பிட்றதுக்காக அபி போகிறாங்க. அவர் பின்னாடி நின்றுட்டு இருக்காரு. இங்கே வாங்க, உங்களை சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எனக்கா எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் சாப்பிடு போ அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஓவராக சீன் போட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப போடாதீங்க சீனை, வாங்கன்னு கூப்பிடுறேன்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கூட்டிகிட்டு வராங்க. ராகவும் வராரு. வந்துட்டு ரெண்டு பேருமே உட்காந்து எல்லாருமே சாப்பாடு எல்லாமே பரிமாறுறாங்க. சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, அபி நீ வந்து ராகவை கூட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அப்படியே சாப்பாடு எடுத்து நிறைய ஊட்டி விடுறாங்க. ராகவும் அபிக்கு நிறைய ஊட்டி விடுறாங்க. அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே அதே மாதிரி ஊட்டிக்கிறாங்க. பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. நல்லா விருந்தெல்லாம் முடிச்சிட்டோன்னே சரி போயிட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போயிட்டு தூங்குறாங்க. அபி வந்து பார்க்குறாங்க, நல்லா ராகவ் தூங்கிட்டு இருக்காரு. தூங்கும் போது யோசிக்கிறாங்க, உங்கள் வீட்டில் நான் தூங்கும் போது ஏசியை ஃபுல்லாக வச்சு எனக்கு என்னென்ன பண்ணீங்க, இப்போ நீங்கள் மட்டும் சந்தோஷமாக தூங்கிட்டு இருக்கீங்களா, விட்டுருவேனா நான் கண்டிப்பாக திருப்பி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஏசியை மட்டும் தேடுறாங்க. எப்படியாவது அதே மாதிரி ஏசியை ஃபுல்லாக வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ராகவ, கண்டிப்பாக பண்ணணும், நம்மளை எப்படிலாம் பண்ணாரு, கஷ்டப்படுத்தினாரு அப்படின்னு ரிமோட் எடுத்து ஏசியை அதிகமாக வைக்கிறாங்க. ராகவ் நல்லா தூங்குறாரு.